அன்பு மனஸ்கொண்ட அவளுக்கு உள்ளம் உருகிவிட்டது. வயிற்றுவலி நிவர்த்திக்காகவும் அதைவிட நாஸ்திக நிவர்த்திக்காகவும் திருநீறு தருகிறேன் என்று சொல்லி பஞ்சாட்சரத்தால் மந்திரித்து விபூதி கொடுத்தாள். மதக் கொள்கை எப்படி வேண்டுமானாலும் போகட்டும், வியாதி தீர்கிறது என்றால் சரி என்று குழந்தையை மசூதிக்கு தூக்கிக் கொண்டு போய் ஊதிக்கொண்டு வருகிறோம் அல்லவா? இவரோ இன்னும் பக்குவப்பட்டவர். அக்காள் கொடுத்த விபூதியை பயபக்தியோடு உடம்பு முழுக்க பூசிக்கொண்டார். சூலை தீர சூலபாணிதான் கதி என்று தம்பியை அழைத்துக் கொண்டு கோவிலுக்கு போனாள் திலகவதி. அங்கே வயிற்று வலி ஒரு பங்கு என்றால் பரமதத்துக்குப் போனோமே என்ற பச்சாதாபம் அதைப் போல பல மடங்கு மனசின் வேதனை தர மருள் நீக்கியார் போய் மனசார மன்னிப்பு வேண்டினார். பச்சாதாபப்பட்டுவிட்டால் ஈஸ்வர அனுகிரகம் கிடைத்துவிடும். அப்படி மருள் நீக்கியாருக்கு கிடைத்த ஈசன் அருளினாலேயே தமிழ் தேசத்துக்கும் மகா பாக்கியம் கிட்டிற்று. அவருக்கு ஸ்தோத்திரம் பாடும் சக்தி வந்து கூற்றாயினவாறு விலக்கக்கில்லீர் என்று பதிகம் பாடி விண்ணப்பிக்க ஆரம்பித்து விட்டார். அவருக்கு வந்த பெரிய கஷ்டத்தில் இருந்தே நமக்கெல்லாம் தேவாரம் கிடைக்க பண்ணிவிட்டான் பகவான். சூலை நோய் இருந்த இடம் தெரியாமல் மறைந்தது. அப்போது அவர் செய்த பதிகத்தை கேட்டு மெச்சிய திருவதிகை வீரட்டானேஸ்வரர் அவருக்கு நாவுக்கு அரசர் வாகீசர் என்ற புது பெயரை வைத்து கடல் மடையாக அன்றில் இருந்து அநேகம் தேவாரங்களை பாட அருள் பண்ணினார். அவருக்கு அப்பர் என்று பெயர் வைத்தது ஞான சம்பந்த மூர்த்திகள். இது பிற்பாடு நடந்த சம்பவம். இதற்கு முந்தி பாதிரிப்புலியூர் ஜைனர்கள் தங்களுடைய தர்மசேனர் ஈஸ்வர அனுகிரகத்தால் சூலை தீர்ந்து உடனே ஈஸ்வர பக்தியை எங்கேயும் பரப்பக்கூடிய தேவாரங்களை பாட ஆரம்பித்து விட்டார் என்று அறிந்ததும் தங்கள் மதத்துக்கு ஆபத்து வந்துவிட்டது என்று பயந்து மகேந்திரவர்ம பல்லவனிடம் போய் ஏதோ இல்லாததும் பொல்லாததுமாக கோள் சொன்னார்கள். அதை கேட்டுக்கொண்டு அவனும் நாவுக்கரசு சுவாமிகளை சுண்ணாம்பு காளவாய்க்குள் தள்ளினான். அங்கேயும் ஈஸ்வரனின் பாத கமலங்களை அவர் ஸ்மரித்துக் கொண்டிருக்க காளவாயே ஏர் கண்டிஷன் பண்ணின மாதிரி ஆகிவிட்டது. சுஸ்வரமான வீணா கானத்தையும் ஸ்வச்சமான ஜிலுஜிலுவென்று வீசுகிற சந்திரிகையும் மந்தாமிரதத்தையும் வசந்த காலத்தின் மாதுரியத்தையும் வண்டுகள் ரீங்காரம் செய்கிற ஒரு குளிர்ந்த தடாகத்தின் இனிமையையும் ஒன்றாக சேர்த்து அனுபவித்தால் எத்தனை இன்பமாக இருக்குமோ அப்படிப்பட்ட பரமேஸ்வர பாதாரவிந்த அனுபவத்தை அந்த கொதிக்கிற காளவாய்க்குள் தாம் அனுபவிப்பதாக அவர் ஆனந்தமாக பாடினார். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிள வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. தன் தண்டனை அவரை ஒன்னும் பண்ணவில்லை என்றதும் ராஜாவுக்கு இன்னும் கோபம் வந்தது. அவருக்கு விஷம் கொடுக்க பண்ணினான். அப்புறம் யானையை விட்டு இடரப் பண்ணினான். எதானாலும் அவரை பாதிக்க முடியவில்லை. அப்புறம் கல்லிலே அவரை கட்டி சமுத்திரத்திலே கொண்டு போய் போட பண்ணினான். சொற்றுணை வேதியன் என்று அப்போதுதான் அவர் தேவாரம் பாடினார்.
அவனுடைய அருள் துணை சமுத்திரத்தில் கல்லை கட்டி இறக்கின போதும் காப்பாற்றாமல் விடாது என்று கானம் செய்தார். சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைதொழ கற்றுணை பூட்டியோர் கடலிற் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. இப்படி பஞ்சாட்சரத்தின் துணையை நம்பி இவர் ஜபித்துக் கொண்டிருக்க சிவபெருமான் அருளில் அந்த கல் தூணே தெப்பமாக மிதந்து வந்து கரையிலே அவரை ஒதுக்கியது. இப்போதும் அந்த இடத்துக்கு கரையேறவிட்ட குப்பம் என்று பெயர் இருக்கிறது. இதுவும் திருப்பாதிரி புலியூர் கிட்ட உள்ளதுதான். அந்த அற்புதத்தை பார்த்ததும் மகேந்திரவர்மாவுக்கு கண் திறந்தது. அவனும் ஜைன மதத்தை விட்டு வைதிக மதத்துக்கு திரும்பிவிட்டான். ராஜா வைதிக சமயத்துக்கு வந்ததும் பல்லவராஜ்யம் முழுதும் வேதநெறி தழைத்தோங்க ஆரம்பித்து சமணம் பௌத்தம் முதலிய புற சமயங்கள் மங்க ஆரம்பித்தன. அவன் வைதிக சமயத்துக்கு வந்ததற்கு காரணம் அப்பர் சுவாமிகள் என்றால், அவரே அப்படி வைதிகத்துக்கு வந்ததற்கு காரணம் திலகவதியார்தானே. அப்பரால் நடந்த மகா பெரிய மதத்தொண்டுக்கு அவள்தான் வித்து. மங்கையர்க்கரசியாரும் திருஞான சம்பந்தரும். பாண்டிய நாட்டில் அப்போது சமணர்களின் செல்வாக்கு அதிகம் இருந்தது. ராஜா மாரவர்மாவே அந்த மதத்துக்கு மாறிவிட்டான். ஒருத்தரும் சிவாலயம் போகக்கூடாது, விபூதி இட்டுக் கொள்ளப்படாது என்றெல்லாம் அவன் ஆக்ஞை பண்ணிவிட்டான். யதா ராஜா ததா பிரஜா, அரசன் எவ்வழி குடிகள் அவ்வழி என்பதால் ஜனங்களும் அதற்கு அடங்கி நடக்க வேண்டியிருந்தது. எல்லாரையும் விட ஒரு ராஜாவுக்கு கட்டுப்பட்டு அவன் நினைக்கிற பிரகாரமே பண்ண வேண்டியவர் மந்திரிதான். இதேபோல் ஒரு ஆண் பிள்ளைக்கு எல்லோரையும் விட அடங்கியிருக்க வேண்டியது அவனுடைய பெண்டாட்டிதான். பாண்டியராஜா விஷயத்திலோ வெளிப்பட காட்டிக்கொள்ளாவிட்டாலும் அவனுடைய மந்திரி குலச்சிறையாரும் பத்தினி மங்கையர்க்கரசியாரும் தான் உள்ளூர அவன் ஆக்ஞைக்கு கட்டுப்படாமல் இருந்தது. அந்த இரண்டு பேரும் சிவபெருமானிடத்தில் பரம பக்தி கொண்டவர்கள். ராஜா ஆக்ஞையை, பதியின் உத்தரவை பகிரங்கமாக அவர்கள் ஆட்சேபிக்க முடியாவிட்டாலும் ரகசியமாக ஈஸ்வர ஆராதனையே பண்ணிக் கொண்டிருந்தார்கள். மங்கையர்க்கரசி புடவை ரவிக்கைக்குள் விபூதி ருத்ராட்ச தாரணம் பண்ணிக்கொள்வாளாம். பதி சொல்லை எதிர்த்து சண்டை போடாமல், அதற்காக சாஸ்வதமான சனாதன தர்மத்தை விட்டுவிடாமல் இப்படி சாதுரியமாக நடந்து பார்த்தாள். ஆனாலும் அவளுக்கு மனசை உறுத்தி கொண்டுதான் இருந்தது. மனசாட்சிப்படி புருஷனையும் அனுசரிக்க முடியவில்லை, தைரியமாக தர்மத்தையும் அனுஷ்டிக்க முடியவில்லையே என்று வேதனைப்பட்டு கொண்டு இதற்கு என்ன விமோச்சனம் என்று அவள் கவலைப்பட்டு கொண்டே இருந்தபோதுதான் அவளுடைய மனக்கவலைக்கு மருந்தாக அவளுக்கு ஒரு சமாச்சாரம் தெரிய வந்தது. சம்பந்தர் என்று ஒரு அருள் குழந்தை, அது சிவபக்தி மகிமையால் தேவாரம் பாடிக்கொண்டே என்னென்னமோ அற்புதங்களை பண்ணியிருக்கிறது.
அப்படிப்பட்ட குழந்தை இப்போது திருமறைக்காட்டில் வேதாரண்யம் என்பது அதுதான் அப்பரோடு கூட இருக்கிறதாம். அது கால் வைக்கிற ஊரில் மற்ற மதம் போய் பூலோக கைலாசமாகி விடுகிறதாம் என்றெல்லாம் அவள் கேள்விப்பட்டாள். உடனே மந்திரியை கூப்பிட்டு ரகசியமாக ஆலோசனை பண்ணினாள். சம்பந்தரை எப்படியாவது மதுரைக்கு வரவழைத்து விட்டால் பாண்டியனையும் பிரஜைகளையும் மறுபடி தன் மதத்துக்கு திருப்பிவிடலாம், அதுதான் விமோச்சனத்துக்கு வழி என்று தோன்றுகிறது என்று குலச்சிறையாரிடம் சொன்னாள். அவரும் ஒப்புக்கொண்டார். இரண்டு பேரும் சேர்ந்து சம்பந்தமூர்த்தி சுவாமிகளுக்கு தூது அனுப்பினார்கள். அவரும் ஆனைமலை வழியாக வந்து சேர்ந்தார். கதையை ஓட்டமாக ஓட்டிக்கொண்டு போகிறேன். அவரை பார்த்த மாத்திரத்திலேயே அவர் பதிகம் பாடவில்லை, என் மாதிரி உபன்யாசம் பண்ணவில்லை, ஒரு அற்புதமும் பண்ணவில்லை. வெறுமே அவருடைய தர்சன மாத்திரத்திலேயே மதுரை ஜனங்களுக்கு ஓர் பக்தி வந்துவிட்டது. நடுவாந்தரத்தில் மங்கிக் கிடந்த மீனாட்சி சுந்தரேஸ்வர ஆலயத்துக்கு அவர் போக ஜனங்களும் ராஜ ஆக்ஞை பற்றி ஞாபகமே இல்லாமல் அவரோடு கூட்டமாக போனார்களாம். இதையெல்லாம் பார்த்துவிட்டு ஜைனர்கள் ராஜாவிடம் போய் வசியம் பண்ணுகிற துர்மாந்திரிக சக்தியோடு ஒரு சின்ன பிள்ளை வந்திருப்பதாகவும் அது தங்களுக்கு கண்டுமுட்டு என்றும் சொன்னார்களாம். இந்த தகவலை கேட்டது தனக்கு கேட்டுமுட்டு என்று பாண்டியன் சொன்னானாம். கண்டுமுட்டு என்றால் கண்ணால் பார்த்ததாலேயே தீட்டு என்று அர்த்தம். கேட்டுமுட்டு என்பது காதால் கேட்கிறதாலேயே ஏற்படும் தீட்டு. அவர்கள் சம்பந்தரை கண்டதாகச் சொன்னதை கேட்டதே தீட்டு என்று பாண்டியராஜா நினைத்திருக்கிறான். அந்த ஜைனர்கள் அன்றைக்கு ராத்திரி என்ன பண்ணினார்கள் என்றால், சம்பந்தர் தங்கியிருந்த மடத்துக்கு நெருப்பு வைத்து விட்டார்கள். பரமேஸ்வர சித்தம் என்ன என்று அப்போது சம்பந்தருக்கு புரிந்தது. மதுரையில் மறுபடியும் விபூதி ருத்ராட்சம் பரவ வேண்டும். பிரஜைகள் சிவபக்தி செய்தால் அதற்காக தண்டிக்கிற ராஜாவுக்கே தண்டனை கொடுத்து திருத்த வேண்டும் என்பதுதான் ஈஸ்வர சங்கல்பம் என்று தெரிந்து கொண்டார். அதனால் ஜைனர்கள் வைத்த நெருப்பு ராஜாவையே தாக்கி தண்டிக்கட்டும் என்று நினைத்தார். அமணர் கொழுவுஞ்சுடர் பையவே சென்று பாண்டியர்க்காகவே என்று பாடினார். அந்த தீ வேகமாகப் போய் ராஜாவை தகித்து பொசுக்கி விடாமல் நிதானமாகவே உயிர் போகிற மாதிரி கொடுமை பண்ணாமலே அவனை வருத்த வேண்டும் என்று கருணையால் பையவே என்று சொன்னார் என்பார்கள். நெருப்பு பாண்டியன் வயிற்றிலே புகுந்து எரிச்சல் வலியாக வாட்டி தேகம் முழுக்க பரவ ஆரம்பித்தது. வெப்பு நோய் என்று அதை சொல்லியிருக்கிறது. அப்பருக்கு சூலை நோய் என்று வயிற்றில் உபாதை கொடுத்தே ஈஸ்வரன் ஆட்கொண்டான். அவர் அப்போது தாமே போய் திலகவதியாரின் காலில் விழுந்து விபூதி வாங்கிக் கொண்டார். இப்போது பாண்டியனுக்காக மங்கையர்க்கரசி குலச்சிறையாரையும் அழைத்துக் கொண்டு சம்பந்தரிடம் போய் அவர் காலில் விழுந்தாள். முதலில் தன் பதியுடைய மதி திருந்த வேண்டும் என்பதற்காக சம்பந்தரை வரவழைத்தவள் இப்போது அவரிடம் பதி உயிர் பிழைக்க வேண்டும் என்று மாங்கல்ய பிக்ஷை வேண்டினாள். அவர் ஈஸ்வர சங்கல்பம் எப்படி இருக்கிறதென்று பிரார்த்தனா சக்தியினால் தெரிந்து கொண்டார். தாம் ராஜாவை ஸ்வஸ்தப்படுத்தி அதன் மூலம் வேத வேள்வியை நிந்தனை செய்துழல் அமணரை வாதில் வென்றழிக்க திருவுளமே ஈஸ்வரன் கொண்டிருப்பதாக சுந்தரேஸ்வர சன்னிதானத்தில் உத்தரவு பெற்று நேரே அரண்மனைக்கே வந்துவிட்டார். ராஜாவை குணப்படுத்துவதற்காக ஏகப்பட்ட ஜைனர்கள் தங்களுடைய மந்திரங்களை ஜபித்துக் கொண்டு மயில் பீலியும் கையுமாக கூடியிருந்த மண்டபத்தில் அவர்கள் எதுவும் செய்ய துணிந்தவர்கள். இப்படி இந்த சின்ன குழந்தை தன்னந்தனியாக வருகிறதே என்று அப்போது மங்கையர்க்கரசி பதறிவிட்டாள். அவரை பற்றி அவள் கேள்விப்பட்டிருந்த அற்புத சக்தியெல்லாம் அந்த சமயத்தில் அவளுக்கு மறந்து போய் ஒரு தாயாரின் ஹிருதயமே அவளிடம் பேசிற்று. மகா பெரிய மந்திரவாதிகள் இருக்கிற இடத்தில் இந்த குழந்தை பிள்ளை வருகிறதே, அதுவே யாகவா வருகிறது? நாமல்லவா வலிந்து ஆளனுப்பி கொலைக்களத்துக்கு வரவழைத்து விட்டோம் என்று ரொம்ப கில்ட்டியாக நினைத்து கொண்டாள். அப்போது அவள் கவலையெல்லாம் சைவமே போய்விட்டு போகட்டும், ஜைனந்தான் இருந்துவிட்டு போகட்டும், பதியின் தேகசிரமம் கூட எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், இந்த குழந்தைக்கு ஒரு கெடுதலும் வராமல் இருந்துவிட்டால் அதுவே போதும் என்பதாகத்தான் இருந்தது. அவள் மனசில் படுகிற வேதனை சம்பந்தருக்கு தெரிந்தது. உடனே அவளை கூப்பிட்டு ஒரு பதிகம் ஆறுதலாக பாடினார். ஆழ்வார் நாயன்மார்களைப் பற்றிய கதைகளில் உள்ள அநேக நிகழ்ச்சிகளுக்கு அவர்களுடைய பாட்டுக்களிலேயே டைரக்ட் ரெஃபரன்ஸ், நேர்குறிப்பு இருக்கிறது என்று சொல்ல முடியாது. மங்கையர்க்கரசியும் குலச்சிறையாரும் சம்பந்தரை வரவழைத்ததை ஏற்றுக்கொண்டு அவர் மதுரைக்கு வந்ததற்கும் அப்புறம் அவள் பயப்பட்ட போது அவளுக்கு தைரியம் கொடுத்ததற்கும் வெளிப்படையாகவே சம்பந்தரின் தேவாரத்தில் எவிடன்ஸ் இருக்கிறது. மகா பெரிய மந்திரவாதிகளாகத்தான் இருக்கட்டுமே, ஆனாலும் ஈஸ்வர பிரசாதம் இல்லாதவர்கள் எத்தனை பலிஷ்டரானாலும் அவனை நம்பியவருக்கு எதிரில் துரும்பு மாதிரிதான். நான் வருகிற வழியில் ஆனைமலை முதலான இடங்களில் சமணர்கள் எனக்கு பண்ணின தீங்கெல்லாம் என்ன ஆச்சு? இந்த ஈனர்களுக்கு இளைத்த எளியவனாக நான் ஆகிவிடுவேனா? இப்படி சொல்வது அகம்பாவத்தாலா? இல்லை, அந்த பரமேஸ்வரன் என் பக்கத்திலேயே நிற்கிறானே, அந்த பக்க பலத்தில்தான் சொல்கிறேன். என்னை இங்கே தூக்கிக் கொண்டு வந்தவன் அவன்தானே, என்னை விட்டு விடுவானா? அவன் எனக்குள்ளேயே புகுந்து கொண்டிருக்கிற போது நான் என்று அகம்பாவமாகச் சொல்லிக்கொண்டு செய்ய என்ன இருக்கிறது என்று இந்த மாதிரி கருத்துக்களை வைத்து சம்பந்தர் பதிகம் பாடினார். மானினேர் விழி மாதராய்வழு திக்குமா பெருந்தேவி கேள். மான் மாதிரி கண்படைத்த மாதரசியே, வழுதி என்கிற பாண்டியனுக்கு மகா பெரிய தேவியாய் இருக்கப்பட்டவளே, வழுதிக்கு மாபெரும் தேவி கேள் என்கிறார். எதை கேட்டுக்கொள்ளச் சொல்கிறார்? பானல்வாயொரு பாலனிங்கிவன் என்று நீபரி வெய்திடேல். பால் நல்வாய் என்பது சந்தியில் பானல்வாய் என்று ஆகியிருக்கிறது. பால் குடிக்கிற பாலனாக நான் இருக்கிறேனே, இந்த சூராதி சூரர்களுக்கு எப்படி தப்பி பிழைக்கப் போகிறேன் என்று நீ பயப்படாதே, கவலைப்படாதே, பரிவு எய்திடேல். ஏதோ பெரிய புராணத்திலேதான் கதையாக இட்டுக்கட்டி குழந்தை பிள்ளையாயிருந்த போதே சம்பந்தர் மகத்தான காரியங்களை சாதித்தார் என்று எழுதினதாகத் தோன்றினால் அது தப்பு.
அவர் வாயாலேயே அவர் தம்மை பால்வாய் பிள்ளையாகச் சொல்லிக் கொள்வதால் உண்மை ஊர்ஜிதமாகிறது. பால்வாய் என்று மட்டும் சொல்லாமல் தன் வாய்க்குத் தானே நல் என்று பாராட்டி அடைமொழி ஏன் போட்டுக்கொண்டார்? அவரோ அகம்பாவமே இல்லாதவர். ஏன் சொன்னார் என்றால் அந்த பால் சாக்ஷாத் தேவியுடையதாக இருந்ததால் தான். ஏதோ பசும்பாலாக இருந்திருந்தால் நல்லவாய் என்று சொல்லியிருக்க மாட்டார். ஆனைமலை முதலான இடங்களில் எத்தனையோ இன்னலை தந்த, நான் தங்கியிருந்த மடத்துக்கே நெருப்பு வைத்த இந்த ஈனர்களால் என்னை ஒன்றும் செய்ய முடியவில்லையே. ஆனை மாமலை யாதியாய இடங்களிற் பல அல்லல் சேர் ஈனர்கட்கெளி ஏனலேன் திரு வாலவாயரன் நிற்கவே. என்னை இவர்களுக்கு எளிசு பண்ணிவிட மாட்டான் என் கூடவே நின்று கொண்டிருக்கிற ஆலவாய் அரண். ஆலவாய் என்பது மதுரை, அரண் என்றால் ஹரன். சிவநாமங்களுக்குள் சம்பந்தருக்கு ரொம்பவும் பிடித்த பெயர். இப்படியெல்லாம் அவர் மங்கையர்க்கரசியை தேற்றின பிறகு ஜைனர்களுக்கும் சம்பந்தருக்கும் எந்த மதம் உசந்ததென்று ராஜாவின் உடம்பை குணப்படுத்துவதை வைத்தே பல பரீட்சை நடந்தது. ட்ரையல் ஆஃப் ஸ்ட்ரெங்த் நடந்தது. இதற்கு காரணம் மங்கையர்க்கரசிதான். சைவமும் ஜைனமும் பதியின் உடம்பும் எப்படி வேண்டுமானாலும் போகட்டும், இந்த குழந்தை ஆபத்தில்லாமல் மீண்டால் போதும் என்று சற்று முந்தி நினைத்தவளுக்கு இப்போது சம்பந்தரிடம் அபார நம்பிக்கை வந்துவிட்டது. அதனால் இவராலே இப்போது சைவத்தையும் காப்பாற்றிவிட வேண்டும், பதியையும் காப்பாற்றிவிட வேண்டும், இரண்டையும் சேர்த்து ஒரே காரியத்தால் முடிக்க பண்ணிவிட வேண்டும் என்று நினைத்தாள். ஒரே கல்லில் இரண்டு மாங்காய் என்கிற மாதிரி. ராஜாவுக்கு சரீரம் முழுக்க வெப்பு நோய் பரவியிருந்தது அல்லவா? இப்போது அதை ஜைனர்களும் சம்பந்தரும் அவரவருடைய மதத்தின் மந்திர சக்தியால் குணப்படுத்தி பார்க்கட்டும். யார் குணப்படுத்துகிறார்களோ அவருடைய மதமே ஜெயித்ததாக அர்த்தம் என்று மற்றவர் ஒப்புக்கொள்ள வேண்டும் என்றாள்.